மகர ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து இந்த வாரம் சிலருக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பீங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பீங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஹெல்ப்னால அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. உங்கள் கூட இருக்கவங்க உங்களுக்கு ரொம்ப லாயலாக இருப்பாங்க. உங்களோட வார்த்தைகள் ஒவ்வொன்றுமே வந்து ரொம்ப மதித்து நடப்பாங்க. நீங்கள் அழகான ட்ரெஸ்ஸஸ்லாம் இந்த வாரம் வாங்குறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. உங்களை நீங்கள் ரொம்ப அழகாக வந்து காட்டிக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. நீங்கள் வந்து அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு நீட்டாக ஹேர்லாம் பண்ணிட்டு நீட்டாக ஃபேஸ் மேக்கப்லாம் பண்ணிட்டு, ஜென்ஸாக இருந்தாலும் சரி லேடிஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் வெளியே போகிறப்ப உங்களை பார்த்தாலே ரொம்ப பிரைட்டாக இருக்க மாதிரி இருக்கும். என்ன இவ்வளோ நல்லா பிரைட்டாக இருக்க அப்படின்ற மாதிரி உங்களை வந்து அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. ஸோ ஏன்னா உங்களோட மனசு இந்த இந்த வாரம் வந்து ரொம்ப ஒரு ஜாய் ஆஃப் கிவிங்கில் இருக்கும். ஸோ அந்த ஜாய் ஆஃப் கிவிங் வந்து உங்களோட ஃபேஸ்லேயே அந்த ஹாப்பினஸ் இந்த வாரம் உங்களுக்கு தெரியும். அண்ட் ஆல் the best. இதே மாதிரி எப்போவுமே இருங்க. உங்களுக்கு உண்டான angel number one zero one zero. Comment செக்ஷனில் one zero one zero angel number type பண்ணுங்கள். Thank you.